Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்று நம்மளோட யதார்த்த ஜோதிடர் ஷெல்வீ நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்
சார். இந்த ஆண்டு துவக்கம் அந்த நேரத்திலேயே இந்த ஆண்டினுடைய பலன்கள் சொல்லும்போது நீங்க பேரிடர்கள் குறித்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. அது ஸ்டார்ட் ஆயிடுச்சோ?
இப்போ தான் ஆரம்பிக்கல, அது ஆரம்பிச்சிடுச்சு. பர்டிகுலராக நான் சொன்னது வானம் பொத்தி விழும்லாம் சொல்லியிருக்கேன், நீங்கள் எல்லா சேனல்லையும் பார்த்துருக்கேன். அடுத்தது மலை பிரதேசங்கள் பொழக்கும்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா இப்போ வக்கர காலத்தில் சனி நிற்குது. சனி வக்கரமாக நிற்கிற காலகட்டத்தில் சூரியனும் சனி பார்வை உண்டு. அதாவது வக்கரமாக கும்பத்தில் இருந்தாலும் அது அமைப்பு உண்டு ஜோதிடத்தில். aadi masam இல்லாமல் வரக்கூடிய காலகட்டம் இன்னும் மோசமாக இருக்கும். நான் கேரளான்னு ஸ்பெசிஃபிக் சொல்லியிருக்கேன், தமிழ்நாடு மலை பிரதேசங்கள் சொல்லியிருக்கேன், இமாலயாஸ் சொல்லியிருக்கேன். எங்கெல்லாம் மலைகள் இருக்கோ உலகத்துக்கே. ஏன்னா கும்பத்தில் சனி இருந்து அதுக்கு அடுத்தது meenam, அதுக்கு அடுத்தது mesam. இன்னும் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 6 வருஷத்துக்கு உலகத்தை போட்டு இந்த பயமுறுத்துறதா திட்டினாலும் பரவாயில்ல, நிலநடுக்கங்கள், வெள்ளம், புயல், நெருப்பு, காடெல்லாம் பத்திக்கு எரியிறது, இண்டஸ்ட்ரியல்ஸு, போர்கள், அணு ஆயுதங்கள் பிரயோகம் படுத்துறது அடுத்த 6 வருடத்துக்கு. மலை பிரதேசங்கள்லாம் நம்ம அங்கங்கே கட்டி இயற்கை கொஞ்சக்கூடிய அழகுலெல்லாம் பண்ணுறோம்ல, நோட் பண்ணிக்கோங்க. மேற்கு தொடர்ச்சி மலையில் இந்த வயநாடு இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இதனுடைய தாக்கம் வந்து சனி வக்கர சனியில் ஆரம்பிச்சிருக்கு. இனி ஒன்று ஒன்றா கேரளான்னு நினச்சிருக்கோம், ஒரு ஒரு ஊராக தமிழ்நாடு அப்படியே karnataka ன்னு அப்படியே மாறும். மேற்கு தொடர்ச்சி மலைன்றதெல்லாம் ஒரு லிங்கோடு இருக்கிறது நம்மளுடைய ரேகையில். சனிக்கு அட்ட காலகட்டத்தில் ஆரம்பிச்சிருக்கு. இனி வரக்கூடிய நேச்சுரல் டிசாஸ்டருக்கெல்லாம் அரசாங்கம் முன்னுரிமையாக இந்த ooty, kodaikkaanal, சேலம் பக்கத்தில் இருக்கிற மலை, வேலூர் பக்கத்தில் இருக்கிற மலை, தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் மலை இருக்கோ அதே போல் கேரளாவுக்கு திருப்பி இன்னும் உண்டு. ஏதோ வயநாடு வந்துச்சு, கேரளாவுக்கு திருப்பி கடல் உண்டு, வெள்ளம் உண்டு, மலை பிரதேசங்களால் பாதிப்பு உண்டு. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பெரிய கொடூரமாகலாம் நடக்கும். அதே போல் தென்னிந்தியாவில் இருக்கிற மாதிரி தான் கிடையாது. வட இந்தியாவிலெல்லாம் மகாராஷ்டிரா, பாம்பே எல்லாம் பண்ணக்கூடிய இயற்கை சேதங்கள்லாம் பயப்படுற அளவுக்கு ஆக்கிடும் உலகத்தை. இந்த விஞ்ஞானம் இது அமெரிக்காவே மாட்டிக்கும். ஏன்னா இதுதான் இந்த காலகட்டத்தினுடைய தாக்கம். அதை நம்ம முதல்ல சொல்லிக்கினே இருந்துச்சு, எல்லாரும் டமாஷ் தான், ஏதோ ஒத்தையாரட்டை. நம்ம பஞ்சாங்கத்தினுடைய பிரம்ம ரிஷிகள், பஞ்சாங்கத்தினுடைய அமைப்பு, குரோதி வருஷத்தினுடைய அமைப்பு கொடூரமாக இருக்குன்றது தான் ஜோதிட சாஸ்திரம். அதனால் அதை வச்சு தான் நாங்கள்லாம் காப்பி அடித்து சொல்லிகிட்டு இருக்கோம். ரைட் ஓனர் யாரோ, ஆனால் வரக்கூடிய காலகட்டத்தில் இயற்கை பேரிடர்கள் பெரிதாக தான் இருக்கும். இப்போவே தமிழ்நாடு அரசாங்கம் நல்ல ஒரு டீமை போட்டு இந்த மலை பிரதேசங்களில் இல்லீகலாக இருக்கிறதெல்லாம் தயவுதாட்சணை இல்லாமல் எல்லாத்தையும் சரி செய்து சிஸ்டமேட்டிக்காக அந்த டிராஃபிக் போகிறது, சிஸ்டமேட்டிக்காக டிராஃபிக் பண்ணுறதெல்லாம் பண்ணக்கூடிய சிஸ்டம் பண்ணலன்னா பெரிய பேரிடர்கள் சேர்ந்து ஆளுக்கு 2 லட்ச ரூபா கொடுக்குறனால தீந்துராது. சாராய சாவுக்கு 10 லட்ச ரூபா கொடுக்கலாம், பேரிடர் சாவுக்கு 2 லட்சம் மத்திய அரசாங்கம் கொடுக்கறது, இவங்க கொடுக்குறது. நீங்கள் 10 லட்சம் கொடுங்க, 1 கோடி கொடுங்க, போன உயிருக்கு நிகர் கிடையாது. அதனால் பார்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு.
இந்த காலகட்டம் இன்னும் மோசமாக தான் இருக்கும். இது ஆரம்பம் என்பதை தான் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும்.
சார், இப்போ சமீப காலமாட்டு பௌர்ணமிக்கு கடற்கரையில் போய் முழித்து இருக்கக்கூடியது, அது குறிப்பாக திருச்செந்தூர்ல எல்லாம் பெரிய க்ரௌடு இந்த முறை வந்துச்சு சார். அது எதனால சார் அதை கட்டமைக்கிறாங்க?
மக்களுக்கு எதை தின்னா பித்தம் தெளியுன்றது தான் இப்போ மேட்ரு. அதாவது காலங்காலமாக அந்த காலகட்டத்தில் ஒரு நான் சொல்கிறதெல்லாம் 300 வருடம் 400 வருடத்துக்கு முன்பாக 50 வருடமே வச்சுக்கலாம். நவீன விஞ்ஞானங்கள் வளர்றதுக்கு முன்னாடி நம்ம மூதாதையர்களும் ஒரு கணக்கு வைப்பார்கள். திதியை வைத்து தான் தெய்வ வழிபாடுகளுக்குன்னு போவாங்க. விசாகம் என்றால் திருச்செந்தூர், ஏன்னா குரு வழிபாடு அப்படி பிரிச்சிருவாங்க. பூசம் என்றால் முருகருடைய இது, பழனிக்கு வைத்துக் கொள்வது தைப்பூசம். அப்படி பௌர்ணமி திதி என்றால் எல்லா சித்தர்களும் இந்த சிவனடியார்களும் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, திருவண்ணாமலையில் வந்து சந்திக்கலாம். திருவண்ணாமலையில் வந்து சந்திச்சுட்டு அந்த கிரிவல பாதைன்னு உண்டு. அப்போவே மலையை சுற்றுறது தான் அந்த காலத்தில் கிரிவலம்.
ஓகே.
எந்தெந்த பகுதி அது பழனிக்கும் உண்டு. அது காலப்போக்கில் அங்கே வந்து நவீன விஞ்ஞானத்தில் வந்து எல்லாமே அடைச்சதுனால ரோடு கீடெல்லாம் வந்தனால அதெல்லாம் போயிடுச்சு நம்மளை விட்டு.
ம்
அந்த கிரிவல பாதை வந்து மலை கோயில்களுக்கு எப்பவுமே உண்டு. கிரிவல பாதைன்னு ஏதோ திருவண்ணாமலைக்கு மட்டும்தான் இருக்கிற மாதிரி கணக்கு வச்சு. அப்போ இந்த கிரிவல பாதையில் பௌர்ணமி என்ன நடக்கிறச்ச விஷ ஜந்துக்களுக்கெல்லாம் அந்த வெளிச்சத்தில் அதை தெரிஞ்சு அதை பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு அந்த திதியை தேர்ந்தெடுத்தார்.
ம்
எந்த சாஸ்திரத்திலையும் எனக்கு தெரிஞ்ச ஆன்மீக விதியிலையும் பௌர்ணமிக்கு மட்டும் தெய்வத்துக்கு சக்தி இருக்கும், அமாவாசைக்கு மட்டும் அங்காளம்மனுக்கு சக்தி இருக்கும், அமாவாசைக்கு மட்டும் நீங்கள் போனீங்கன்னா அற்புதம் நடக்கும், மேல்மலையனூர் போனீங்கன்னா இதெல்லாம். அதாவது அமாவாசைக்கு எதுக்கு போக ஆரம்பித்தாங்கன்னா இந்த மனநலம் இருக்கும் இல்லைங்களா, பாதிப்பு.
மண்ணம் பாதிக்கப்பட்டவர்.
இந்த மனநிலை பாதித்தவர்களுக்கு அமாவாசைக்கு வந்து இந்த அக்ரோஷம் அதிகமாக இருக்கும் அந்த மேக்னிடியூடால். அந்த சமயத்தில் அவர்களுக்கு அந்த தெய்வ கோயிலுக்கு போனால் ஒரு சாந்தப்படுத்தும்ன்ற ஒரு நம்பிக்கையினால அதை அப்படி கொண்டு வந்தாங்க. ஆக்சுவலாக அஷ்டமி திதிக்கு பைரவரை கும்பிடுறது, அதாவது நமது தெய்வீக நிறைய தெய்வத்துக்கு நிறைய ரோல் கொடுத்துருக்கோம் நம்ம. மற்றதெல்லாம் வந்து அல்லான்னா அல்லா, ஜீசஸ்னா ஜீசஸ்னு இருப்போம். நமக்கு என்னென்னா கடவுளை வந்து நிறைய வேறுபாடுகளில் பிரித்து வேறு வேறு சக்தி வேறு வேறு அமைப்புன்னு கொடுத்துருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா கோள்களுக்கும் ஒரு ஒரு தெய்வத்தை கொடுத்துருக்கோம். இந்த கோள்களை வழிபடுவதற்காக அந்த கோள்கள் எங்கே போய் தங்களை வந்து தங்களுக்கு இருந்த சாபத்தை நிறைவேற்றுறதுக்காக தான் இந்த நவகிரக கோயில்கள்னு பேர். எல்லாமே சிவன் தான். அந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய அந்த கிரகத்துக்கு சாபத்தை தீர்த்து கொடுத்த சிவனை வழிபடுவதனால் அந்த கிரகத்தினால் ஏற்பட்ட தோஷம் போகும் தான் ஐதீகம்.
ம்
இதெல்லாம் நம்மளுடைய இந்து தர்மத்தில் இருக்கக்கூடியது. நிறைய சுவாமிகள் இருக்கிறதுனால இந்தந்த திதியில் இந்தந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லதுன்னு பிரித்தாங்க. பிரதோஷம் வந்து பிரித்தாங்க. அதே போல் பிரதோஷத்திற்கு ஏற்ற மாதிரி பிரிக்கிறச்சு சதுர்த்தி வந்து விநாயகருக்குன்னு பிரித்தாங்க, பைரவருக்கு வந்து அஷ்டமின்னு பிரித்தாங்க, பௌர்ணமி வந்து அம்பாளுக்குன்னு பிரித்தாங்க. ஸோ இது போல் தெய்வ வழிபாடுகளுக்கு இப்போ பௌர்ணமி வந்து முருகருக்கு திருச்செந்தூரில் கடல்ல இருந்து நீங்கள் ஒரு நாள் தங்கிட்டு தரிசனம் பண்ணிங்கன்னா நல்லதாகும்னு சொல்கிறது தான். இப்போ எப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, இது சிம்பிள் லாஜிக் தான். இப்போ உங்கள் வீடு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் பௌர்ணமிக்கு கிரிவல பாதைக்கு போகிறாரு, அவருடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கிறச்சு, திடீர்னு வேலை கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் பௌர்ணமிக்கு போனேன் எனக்கு வேலை கிடச்சிச்சின்னா பக்கத்து வீட்டில் குப்பாயம்மா ராக்காயம்மா அப்படி போக ஆரம்பிச்சது தான் இந்த பௌர்ணமி கிரிவல பாதை ஆரம்பித்து தான் இன்றைக்கி 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் ஒரே நாளில் அசம்பிள் ஆகுது. கவர்மெண்ட் என்ன தான் செய்ய முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் 15 திதி உண்டு. வளர்ப்பிறையில் தேய்பிறையில் 15 திதி உண்டு. அமாவாசை டு பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை, இவ்வளோ தான் திதிகள். உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ எந்த டைம், அஷ்டமி நவமி எல்லாம் பார்க்காதீங்க.
அப்போ போய்க்கலாம்.
நான் எல்லா தெய்வத்துக்கும் சொல்கிறது, தெய்வம் என்னைக்கு உங்களை விரும்புதோ அன்றைக்கி தான் நீங்கள் போகணும். நம்ம நினைக்கிறோம் தெய்வத்தை போய் நான் இந்த நாளில் பார்க்குறேன், அது நடக்காது. தெய்வம் நினைக்கணும், கோபாலகிருஷ்ணன் இந்த டைமில் வந்து என்னை பார்க்கணும். அப்போ கோபாலகிருஷ்ணன் எங்கே இருந்தாலும் கூப்பிட்டு போகும். அதுதான் திருப்பதியெல்லாம் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ ட்ரை பண்ணுவாங்க, சிலருக்கு கிடைக்காது. திடீர்னு ஒரு ஃப்ரெண்டு டிக்கெட் போட்டு நம்மளை கூப்பிடுவார், நம்ம சந்தோஷமாக போய் தரிசனம் பார்த்துருவோம். அதனால் தெய்வம் நினைக்கிற நேரமாக நம்ம போகிறோம்னு அர்த்தம். இந்த கூட்டமாக இருக்கிற டைமில் போகாதீங்கன்னு நான் நிறைய இடத்துல சொல்கிறது ஏன்னா சாமியும் கொஞ்சம் பிஸியாக இருக்கும், சாமிக்கு உங்கள் மேலே டைம் செலுத்த முடியாது.
ஆமாம்,
அது இல்லாமல் நீங்கள் சாமி தரிசனம் நிறைவாக பார்க்க முடியாது. மூச்சு முட்டி அப்படியே ஐயோ இதோட எனக்கு வெளியில் போனாவே நான் நல்லபடியாக தப்பிச்சா போதும், சாமி எனக்கு வரம் கூடுன்னு கேட்க மாட்டான். சாமி என்னை அந்த கூட்டத்துலேருந்து எப்படியா வெளில அனுப்பிச்சிரு நான் போதும் மனநிலைக்கு வந்துடுவாங்க.
அந்த மனநிலைக்கு வந்துருவாங்க.
சிலவங்கெல்லாம் மயக்கம் போட்டிருக்காங்க, சிலவங்கெல்லாம் வந்து இனிமேல் இந்த கோயில் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லியிருக்கவங்களாம் உண்டு. அதனால் தெய்வத்தை சந்தோஷமாக கும்பிடு.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க சார், பட்
சபரிமலைக்கெல்லாம் கூட இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சபரிமலைக்கு மகர ஜோதிக்கெல்லாம் லட்சக்கணக்கான மக்கள், சொல்ல முடியாத கூட்டம். எதுக்குன்னா இப்படி தான், ஐயோ இது பார்த்தா அவருக்கு நல்லது நடந்து எனக்கு எல்லாமே நல்லது நடக்கும். நம்ம தசாபுத்திகள் நன்றாக இருக்கிற பட்சத்தில் நம்ம தெய்வ சன்னிதானத்துக்கு போகலனாலும் நல்லது நடக்கும். அதனால் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போனாலும் நல்லது நடக்கும்.
சார் இப்போது கடல் இருக்கக்கூடிய இடம் தான் திருச்செந்தூர். பௌர்ணமி நேரங்களில் கடலுடைய அந்த வீரியம் எப்போவுமே பௌர்ணமி அமாவாசை காலங்களில் அதிகமாக இருக்கும். ஒரு டென்ஸாக ஒரு கூட்டம் அங்கே வருகிற போது அதை எப்படி ஒரு கட்டுப்படுத்த முடியும்? அதை அனலைஸ் பண்ணணும்ல. பட் நீங்கள் சொல்கிறீங்க ஜோதிடர்களாக சொல்லக்கூடிய நிறைய பேர் இந்த நாளில் போங்க அப்படின்னு இன்சிஸ்ட் பண்ணுறது. முன்னாடி ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் போகிறது ஒன்று, இப்போ வரக்கூடிய ஆன்மீகவாதிகள் ஜோதிடர்கள் எல்லாருமே இந்த நாளில் போங்க மாறுது. அதுதானே இவ்வளோ ஹை க்ரௌடுக்கு
மெயின் ப்ராப்ளம் என்னங்க, இப்போ ஜோதிடர்கள் யூடியூப் ஜோதிடர்கள் விடுங்க. இப்போ என்ன ஆச்சு, யூடியூப்பில் மற்றபடி எல்லாத்துலேயும் பார்த்து பார்த்து என்னை பொறுத்த வரைக்கும் 90% பாப்புலேஷன் அவங்களே ஜோசியம் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. மக்களுக்கே தெரியும். இப்போ நம்ம வந்து ஒரு பலன் சொல்கிறோம், அந்த பலன் வந்து செல்வி சொல்லியிருக்காருன்னு நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ குரு பலன் சொல்கிறோம், இந்த பலன் சொல்கிறோம், இது நடக்குது, இது போல் இந்த இதனால இந்த கிரகம் இப்படி இருந்தனால செல்வி சொன்னாருன்னு அவங்களே கால்குலேஷன் போடுறாங்க. நிறைய ரிசர்ச் இப்போ எல்லாரும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னன்னா, அதான் நான் தான் சொல்கிறது, இது போல் இந்த நேரத்தில் உனக்கு பணம் கஷ்டமா, பண கஷ்டம், குடும்ப கஷ்டம், இதுதான் பணம் குடும்ப கஷ்டத்துக்கு தான் இப்போ நிறைய ஜோதிடர்கள் வந்து ஆதாரமாக எடுக்கிறாங்க. இந்த கோயிலில் போய் ஒரு நைட்டு தங்குன்னா அவனுக்கு அந்த கஷ்டம் போகணுமேன்னு போகிறான். ஆக்சுவலாக ப்ராக்டிக்கலாக நடக்காது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தான் சொல்கிறது, விசாகத்தில் ஒரு 10 லட்சம் பேர் இப்போ சஷ்டி விரதம் இருக்கீங்க, கந்த சஷ்டி வருது, முருகர் கோயிலில் போய் நிம்மதியாக சாமி கும்பிட முடியுமா? அதே முருகர் தான் உன் வீடு பக்கத்தில், போய் கும்பிடு.
அது ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க?
அதை தான் என்னன்னா அங்கே போனாதான் சக்தின்னு ஒரு நம்பிக்கைக்கு வந்துட்டாங்க. அது ஆஸ்பெக்ட் வந்து தப்பு. இப்போ மந்திராலயத்துக்கு நான் போவேன்.
ம்.
நான் மந்திராலயத்துக்கு எனக்கு சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக நான் போயின்னு இருக்கேன். ஜனவரி 1 நான் போகிறது உண்டு. இந்த ஜனவரி 1 1 லட்சம் பேர் வருவான். செல்வி சொல்லிட்டாரு, செல்வி போய் நிற்கிறாருன்னு அடுத்த கேள்வி வரும்ன்றது நான் சொல்கிறேன். நான் ஒரே ஒரு தரிசனம் பார்ப்பேன். அது எந்த கூட்டமோ எந்த இதுவோ தரிசனம் கிடைக்குதான்னு பார்ப்பேன். கிடைக்கலையா சாமியை ஒரு பிரகாரத்தை மட்டும் ஒரு வளம் வந்துட்டு கும்பிட்டுட்டு நான் இன்னொரு நாள் ஃப்ரீயாக வரேன் சாமின்னு வந்துடுவேன்.
பிரகாரத்தை.
இவ்வளோதான். இந்த முட்டி அடிச்சுலாம் உள்ளே போகிறது இல்லை. அதே போல் அங்கே இருக்கிற பீடாதிபதியை முடிஞ்சால் பார்ப்பேன். அவர் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் தொலைவுலேருந்து ஒரு வணங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா அந்த ஜனவரி 1ன்றது சென்டிமெண்ட்டாக நான் போகிறது. இது போல் சென்டிமெண்ட்டாக நிறைய பேர் அதை ஃபாலோ பண்ணுறாங்க. கிரிவலம் போகலன்னா அவங்களுக்கு தூக்கமே வராது, ஏதோ பெருசாக பறி கொடுத்த மாதிரி இருக்கும். அது வந்து அந்த 20 வருஷமாக கண்டினியூஸாக போடுறவங்கள பற்றி எனக்கு தெரியாது. ஆனால் புதுசாக இப்போ ஸ்டார்ட் ஆகிறவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறதுனா, நீங்கள் வந்து இது போல் விஷயத்தை நம்பாமல் உங்களுக்குன்னு ஏதாவது ஒரு நாள் வச்சுக்கோங்க. உங்களுக்குன்னு பர்த்டே வரும், அந்த நாள் வந்து சம்டைம்ஸ் கூட்டத்தில் இருக்கும், சம்டைம்ஸ் ஃப்ரீயாக இருக்கும். அந்த போல் நாளை வந்து தெய்வத்துக்கு ஒதுக்குங்க. இல்லைன்னா நீங்கள் பிறந்த மாதம்னு கணக்கு வச்சுக்கோங்க. aadi மாதத்தில் ஏதாவது ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் போகணுன்னா அந்த aadi மாதத்தில் போங்க. உங்கள் பிறந்த நாள் வந்து சப்போஸ் பௌர்ணமி வருது, ஆனால் திருவண்ணாமலை நீங்கள் போகணும். aadi மாதத்தில் சாதாரணமாக ஒரு நாள் போங்க, சந்தோஷமாக இருக்கும். aadi masam வந்து எல்லா கோயிலும் அம்மனுக்கு வந்து கூட்டம் இருக்கும்னா aadi மாதத்தை தவிர்த்துருங்க. புரியுதுங்களா உங்களுக்கு?
ஓகே.
மற்ற நாளில் போங்க. புரட்டாசி மாதம்னா பெருமாள் கோயிலில் கூட்டம் இருக்குன்னு எழுதப்படாத சட்டம். அந்த பெருமாள் எல்லா மாதத்துலேயும் பெருமாளாக தானே இருக்கார். அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். இனி வரக்கூடிய காலகட்டம் மாற்றும். ஏன்னா மக்களுக்கு வந்து இனி நேர காலங்கள்லாம் வந்து சுருக்கமாயிடும். இப்போ ஆன்லைன்லேயே சாமி கும்பிட்றாங்க, ஆன்லைன்லேயே எல்லாமே புக் பண்ணுறாங்க. இல்லைன்னா ஆன்லைனுக்கு எப்படி இவ்வளோ புக்கிங் நடக்கும்? இப்போ ஃபாரினில் இருக்கவங்களாம் வராங்களான்னா 3 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வராங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். தெய்வமே மாற்றும். தெய்வத்துக்கே இது போர் அடிச்சிடும். ஸோ தெய்வமே கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும். இது சிஸ்டம் மாறும். ஏன்னா இது போல் நிறைய கோயில்கள் இப்படி இருந்தது, லட்ச லட்சமாக இருந்தது, எக்கச்சக்க கோயில்கள் இருந்தது.
ஸோ அதெல்லாம் மாறி இருக்கு.
கால சோடல கொஞ்சம் கொஞ்சம் கோயிலுக்கு தான் இப்போ வந்திருக்கு. அந்த சிஸ்டம் மாறும். மாற மாற எல்லாமே மாறும்.